கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். ஆதியும் அந்தமும் கடந்து நின்றோர் காப்பு, அண்ட சராசரங்களை அறிவாலே படைத்தோர் காப்பு, ஜோதிமயமான சுயம்பான இறையே காப்பு, சுற்றியுள்ள 33 கோடி தேவர் காப்பு, ஆதி இறை அருளாலே வேதியியல் புரிந்தோர் காப்பு, அமைதியாய் அமர்ந்த நவகோடி ரிஷி சித்தர்கள் காப்பு, நீதியுடன் எந்தனுக்கு இந்த நெடுங்கலை அருளிய நிர்மலமான என் மகாகுருவை பாதம் காப்பே அப்படின்ற மாதிரி மகாகுருவுடைய இந்த காப்பு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கிரியா யோகம் அப்படின்ற அந்த யோக வேத புத்தகத்தில் வந்து பொருளடக்கம் என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. கிரியா யோகம் அப்படின்னா கிரியானா என்ன அப்படின்ற விஷயத்தையும் பிரசன்ட் பை வேலி கிரியேஷன் டிப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்க நம்ம போடக்கூடிய உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஜீவன் எனும் உயிர் பற்றிய கிரியா விஞ்ஞான விளக்கம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிரியா விஞ்ஞானத்தின் ஆராதார விளக்கம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பாகங்களாக என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு முக்கியமாக கிரியாவின் வந்து முக்கிய ஒரு மாபெரும் ஒரு சூத்திரம், அதாவது ஒரு ஃபார்முலா என்ன அப்படின்னா, பொதுவாக சொல்லப்படுற விஷயங்கள், உன்னால் படைக்கப்பட்ட ஒன்றின் மீது நீ ஆசைப்படுவதும் அதற்கு அடிமையாவதும் அதை அடைய நினைப்பதும் எவ்வளவு அறியாமை என்பதை நீ அறிந்து கொண்டால், உன்னால் படைக்கப்பட்ட அனைத்து உன்னிலிருந்து உருவான தோற்றங்களே என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அன்றே உன்னால் உன்னை சுற்றி உருவான மாயை என்னும் சுழற்சி உனக்குள்ளே கரைந்து மறைந்து காணாமல் போய்விடும். அவ்வாறு என்று கரைகிறதோ அன்றே நீ சுயம்புவாக ஜோதி பிளம்பாக இருப்பதை நீ புரிந்து கொள்வாய் என்பதை இது இந்த மாபெரும் கிரியாவின் சூத்திரமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னா, நம்மால் படைக்கப்பட்ட ஒன்றின் மீது ஆசைப்படுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம், அது மட்டும் இல்லாமல் அதற்கு அடிமையாக நம்ம இருக்கிறதுனாலையும் அதை அடைய முயற்சிக்கிறதுனாலையும் எவ்வளோ அறியாமல் அப்படின்றத வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து நீ நல்லா புரிஞ்சிக்கினா உன்னால் படைக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் உன்னிலிருந்து உருவான ஒரு தோற்றமே. அதை நல்லா புரிஞ்சிக்கினா என்ன நடக்கும் அப்படின்னா, அன்னைக்கே உன்னால் உன்னை சுற்றி உருவான மாயை அப்படின்ற ஒரு சுழற்சி வந்து நமக்குள்ளேயே, அதாவது உனக்குள்ளவே நமக்குள்ளவே கரைந்து மறைந்து காணாமல் போயிடும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் எப்போ நடக்குதோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றே நீ சுயம்புவாக ஜோதி பிளம்பாக இருப்பதை புரிந்து கொள்வாய் அப்படின்றாங்க. சுயம்புவாக ஜோதி பிளம்பு அப்படின்னா ஒரு ஜோதி, எப்படி ஒரு அகல் விளக்குல வந்து தன்னிச்சையாக ஒரு ஜோதி பிளம்பு வந்து ஒரு ஜோதியானது வந்து மேல் நோக்கி எரிந்து கொண்டு தான் சுயம் ஒரு தனியாக சுயம்புவாக எப்படி வந்து நின்று பிரகாசிக்குதோ அது மாதிரி தனக்குள்ள இருக்கிற அந்த ஆன்ம ஒளியை பிரகாசமாக தான் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த கிரியா விஞ்ஞானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரியா விஞ்ஞானத்தின் ஜீவசக்தி இழப்பின் விளக்கம். அது மட்டும் இல்லாமல் அச்சயம், பரிச்சயம் என்ன, தீர்க்க பரிச்சயம் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த யோக வேத புத்தகத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களை வந்து படிக்கும்போது சில நமக்கு புரியாத ஒரு சில புதிர்கள், நமக்கு புரியாத யோகத்தில் கிரியா யோகத்தில் வந்து பயணிக்கும்போது சில சந்தேகங்கள், இதெல்லாம் வந்து இதை படிக்கும்போது எதனால் உருவாகுது இந்த எண்ணங்கள், எதனால் நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் தீர்க்க பரிச்சயம், அதாவது அச்சயம்னு சொன்ன போதே அச்சயம் என்ன பார்வை, பரிச்சயம் என்ன பேச்சு, தீர்க்க பரிச்சயம் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு விஷயங்களை வந்து இதில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்க விஷயங்களை வந்து நம்ம படிக்க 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 நமக்கு அதில் இருக்கிற விளக்கங்கள் நமக்கு தெளிவாக பார்த்துக்கலாம். கிரியா விஞ்ஞானத்தின் பதிவுகளின் விளக்கம். ஒரு தியானம் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பதிவு ஏற்படுது, மனப்பதிவு, அதனுடைய விளக்கங்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மனப்பதிவுகள், உயிரின் பதிவுகள், உயிரின் பதிவுகள் பற்றிய கிரியா விஞ்ஞான விளக்கம், அதீத பதிவுகள்னா என்ன, ஸ்பரிசம் அப்படின்னா என்ன, ஸ்பரிசம்னு கேள்விப்பட்டிருக்காங்க, தொடு உணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் பற்றிய கிரியா விஞ்ஞான விளக்கம், 3 வகை ஸ்பரிசம், அதுக்கப்புறம் சமஈர்ப்பு ஸ்பரிசம், எதிர்வினை ஸ்பரிசம் அப்படின்னு இந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல வந்து இந்த கிரியான்னா என்ன, முதல்ல கிரியான்னா என்ன, கிரியா யோகம் கிரியா யோகம் எல்லாரும் சொல்கிறாங்களே, இந்த கிரியா யோகம்னா என்ன? ஃபஸ்ட்டு கிரியா அப்படின்றதுக்கான முக்கியமான ஒரு விளக்கம் வந்து என்னன்னா, கிரியா என்பது செயல்பாடு அற்ற நிலையினை குறிக்கும். அதாவது கிரியான்னா எந்த ஒரு விதமான ஒரு செயல்பாடு இல்லாமல் நிலை, செயலற்று இருக்கிற நிலை அப்படின்றத வந்து கிரியா அப்படின்னு வந்து குறிக்கப்படுது. உலகத்தில் உள்ள அத்தனை செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரியை அப்படின்றதுக்கு உட்பட்டது தான். இந்த உலகத்தில் சுழற்சியில் இருந்து ஒதுக்கப்பட வேண்டுமாயின் எந்த செயல்பாடற்ற நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்றாங்க. கிரியா மனிதனின் மரணத்தை அறுக்கும் ஒரு வைரவாள். கிரியான்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய ஒரு மரணத்தையே அறுக்கக்கூடிய ஒரு பெரிய வைரவாள் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும். ஆனால் கிட்டத்தட்ட இதில் பயணிச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லாகிரி மகாசாயர், சித்தர்கள், இயேசுநாதர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பரமஹம்ச யோகானந்தர், இந்த கிரியா குண்டலினி யோகத்தை வந்து பயணித்த எல்லாருமே இதனுடைய அருமைகளை வந்து அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அண்டம் முதல் பிரபஞ்சம் என்னும் சராசரம் வரையும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஒளிப்பிழம்புலேருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளிப்பிழம்பு அப்படின்னு சொன்னாவே ஒரு ஒளிப்பிழம்பின் தோற்றத்திலிருந்தே உருவாயின என்பதே உண்மை. அது அந்த மாதிரி உடல் எனும் அண்டத்தில் உருவாகும் அத்தனை தோற்றங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீவ ஒளிப்பிழம்பிலிருந்து தான் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி, அதாவது அந்த ஒளியிலிருந்து தான் நிரந்தரம் அல்ல. ஒளின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தரமானது அல்ல. ஒரு நாள் மங்கக்கூடும், ஒரு நாள் வந்து பிரகாசிக்கும். அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு நாள் பிரகாசமாக வந்து ஆக்டிவாக இருப்போம், ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் டயர்ட்னஸாக வந்து தெரியும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே உருவாகிற ஜீவன் எனும் ஒளி மங்கிறதும் பிரகாசிப்பதும் அந்த சிருஷ்டி, அதாவது சிருஷ்டி சம்ஹாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பேர் என்னென்னா சுழற்சி அண்டத்திலும் பிண்டத்திலும் நடந்துக்கினே இருக்கும் அப்படின்றாங்க. சுழற்சின்றது வந்து ஒரு சூரியன் எப்படி வந்து அந்த 9 கோள்களும் சூரியனை சுற்றி வருதோ அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற அணுக்களும் நம்மளை சுற்றி வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. நிரந்தரமாக வந்து இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜீவ ஒளியின் ஆற்றலை கண்டு இவ்வுலகில் பல கோடிக்கணக்கான தவசிகளும் யோகிகளும் ஞானிகளும் இது நிரந்தரமானது அப்படின்னு சொல்லி ஏமாந்து போயிடுறாங்க. அதுதான் உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா நிரந்தரமான ஒன்று தனக்குள் எல்லாவற்றையும் விழுங்கிக் கொள்ளும். அதாவது அந்த பிளாக் ஹோல்ஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி நிரந்தரமாக இருக்கிற ஒரு ஒன்று தனக்குள்ளே விழுங்கி கொள்ளும் அப்படின்றாங்க. இருள் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பகல் அப்படின்னா ஒரு இரவுன்னு ஒன்று இருக்கும். பகல் வந்து வெளிச்சமாக இருக்கும், இரவு வந்து என்ன நடக்கும்னா ஒரு இருள் மையமாக இருக்கும். அப்போ அந்த இருள் மையத்தில் நீங்கள் எந்த ஒரு பொருளை தூக்கி போட்டாலும் வெளிச்சத்தில் தூக்கி போடுற அதே போல் இருளில் தூக்கி போட்டால் எங்கே இருக்குன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? இருள் வந்து அதை விழுங்கி கொள்ளும், எங்கே இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி இருளுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆற்றல் வந்து எல்லாத்தையும் விழுங்கி கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிரந்தரமான ஒன்றே இருள் அப்படின்றாங்க. ஏன்னா அங்கிருந்து தான் நம்ம வந்தோம். நிரந்தரமான ஒரு இடம் எதுனா இருள். இருளுக்குள்ளேருந்து தான் நம்ம வந்தோம். அது நீ எதை வேணாலும் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இருளுக்குள்ள அந்த ஒரு இருளுக்குள் இருந்து தான் ப்ரொடக்ஷன் ஆகி ஒரு கேலக்ஸி வெடித்து சிதறி அங்கிருந்து ஒரு பூமியா இல்லை ஒரு சூரியனாவோ இல்லை ஒரு நட்சத்திர மண்டலமோ எப்படி உருவாகி வெளியே போய் அந்த ஒரு வெளிச்சத்தை கொடுக்குதோ, அதாவது முதல்ல எங்கேருந்து உருவாகுது? இருளுக்குள்ளேருந்து தான் அது உருவாகி வெளியே வருது. அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு எண்ணங்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாகவே யோசிச்சு பாருங்கள் தெரியும். எண்ணங்கள் எங்கிருந்து வருது? வெளிச்சத்திலிருந்து வருதா? எந்த ஒரு விஷயங்கள் வெளிச்சத்தில் நம்ம வெளியே பார்த்தாலுமே கூட நமக்குள்ளே இருக்கிற தோன்றக்கூடிய அந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருதுன்னா நம்ம மனதுக்குள்ளே இருக்கிற அந்த இருள் மையத்திலிருந்து தான் அது வந்து உணர்வாக வெளிப்பட்டு செயல்பாடுகளாக வெளியே வந்து மாறுது. அப்போது எங்கேருந்து உருவாகுது? இருளுக்குள்ளேருந்து தான் அந்த எண்ணங்கள் வந்து நமக்குள்ளே உருவாகுது. அதை தான் வந்து நம்முடைய சித்தர் பெருமக்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் நம்ம உடலுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எந்த மாதிரி இருக்குன்னா ஒரு அணுவா, ஒரு ஜீவனா, ஒரு உயிரா அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அப்படி ஒரு அற்புதமான விஷயங்களும் இதில் கலந்துருக்கு. அப்படின்னா எந்த ஒரு சூட்சுமமான தோற்றங்களெல்லாம் வந்து ஒரு முதல்ல உருவான ஒரு ஒளிப்பிழம்பின் கிரணங்களை தாண்டி எல்லை இல்லாமல் பறந்து விரிந்து இருக்கும் அந்த நிரந்தரமான ஒரு இருள், அதாவது இருட்டு கண்டு நீ பயப்படாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இருளுன்னா எல்லாருமே பயப்படுவாங்க பொதுவாகவே. அப்போ வெளிச்சம்னா அந்த பயம் இருக்காது. ஏன்னா வெளிச்சத்தில் வந்து நமக்கு பேயோ பிசாசோ இல்லை வேறு ஏதோ அந்த வெளிச்சத்தில் இருந்தால் கூட நேரடியாக பார்த்தா கூட அவ்வளோ பயப்பட மாட்டாங்க. ஆனால் இருளில் வந்து சாதாரண ஒரு இருட்டில் ஒரு கயிறு தொங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னா கூட அது பாம்புன்னு நினச்சி பயப்படுவாங்க. என்ன காரணம்னா அந்த இருளுக்கான ஆற்றல் அதிகம். எவ்வளோ தான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, எவ்வளோ தான் ஒரு உண்மையான ஒரு விஷயங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து போட்டாலுமே கூட அந்த உண்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ கம்மி தான் இந்த உலகத்தில் இப்போது ரீசனாக. ஆனால் ஒரு பொய்யான கருப்பான ஒரு அந்த பொய்னா ஒரு பொய்ன்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டு வந்து நீங்கள் பிளாக்னு வச்சுக்கோங்க, பிளாக் கலர்னு வச்சுக்கோங்க. அந்த பொய்யான ஒரு கருப்பு நிறத்தை எடுத்துகிட்டு வந்து தெளித்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஃபஸ்ட்டில் போய் நிற்கும். எப்படி ஃபஸ்ட்டில் அந்த அதுக்கு வந்து வேல்யூ பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். ஆனால் கடைசியில் அந்த பொய் கரைந்து மறைந்து காணாமல் போய்விடும், தனக்குள் விழுங்கி கொள்ளும் அப்படின்றது தான் உண்மை. அப்போது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த இருளை அந்த அந்த ஒரு இருளை கண்டு நீ வந்து பயப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க குருமார்கள். தனிமையான அமைதியாக ஒரு இருளான ஒரு இடத்தை கண்டு நீ வந்து பயப்படாத அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா அங்கிருந்து தான் நீ வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இருளுக்குள்ளேருந்து தான் நீ வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் மறுபடியும் நீ போக போகிற அப்படின்றாங்க. இதை கேட்கும்போது வந்து ரொம்ப ஒரு விசித்திரமாக இருக்கும். என்னடா அது இருளுக்குள்ளேருந்து தான் வந்தேன், இருளுக்குள்ளே மறுபடியும் போக போகிறேன் அப்படின்றத வந்து கேட்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம எங்கேருந்து வந்தோம், ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கருவறைன்னு வச்சுக்கோங்க. நம்ம குழந்தை பிறக்கும்போது கருவறைக்குள்ளே இருக்கோம், அம்மாவுடைய கருவறைக்குள்ளே இருக்கோம். அது ஒரு இருள் தான். அங்கே ஒரு நமக்கு வெளிச்சமோ எதுவுமே தெரியாது, எங்கே இருக்குன்னு புரியாது. ஆனால் ஆனந்தமான ஒரு அன்பு, உணர்வு, பாசம் எல்லாமே நமக்கு அங்கே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இருளுக்குள்ளிருந்து தான் வந்தோம். மறுபடியும் இருளுக்குள்ளவே அந்த ஒளி, உயிர் ஒளி, ஜீவன் எனும் அணு எனும் உயிர் எனும் சொல்லக்கூடிய அந்த ஒளி மறுபடியும் அங்கே தான் போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எதனால் அப்படின்னு பார்க்கும்போது, உன் பிறவி பீடமாகிய இருள், பிறவி பீடம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த பிறவி பீடமாகிய இருள், அந்த இருளில் மூழ்கி விடாமல் ஏற்கனவே மூழ்கி கரைந்து நிற்கும் ஆன்மாக்களுக்கு வழிகாட்டும், ஆன்மாக்களுக்கு வழிகாட்ட தகிக்கும் சூரியனாக, கண்கூசும் ஒளிப்பிழம்பாக, தோற்றத்தின் ஆதியாக ஒரு ஒளி வெள்ளமாக மாறி நீ செல்வதற்கு போதிக்கப்படும் விளக்க விஞ்ஞானமே கிரியா அப்படின்றாங்க.
இப்போ அந்த கிரியான்ற விஷயம் வந்து எப்படின்னு உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சிருக்கும். மறுபடியும் மறுபடியும் கூட சொல்கிறேன். அதாவது இருளில் மூழ்கி விடாமல், இருளுன்ற விஷயத்தில் மூழ்கி விடாமல், மாயை எல்லாமே மோகம், இந்த வாழ்க்கை வந்து நிரந்தரமானதில்லை. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்கள் நிரந்தரமானதில்லை. அந்த மாதிரி எல்லா விஷயமான அந்த இருள் அப்படின்ற அது ஒன்று தான் நிரந்தரம் அப்படின்னு நினச்சி மூழ்கிறாம என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்மாக்களுக்கு, அதாவது ஆன்மாக்களுக்கு வழிகாட்ட தவிக்கும் சூரியனாக. நம்ம வந்து ஒரு இருட்டில் இருக்கோம் அப்படின்னா ஒரு வெளிச்சம் தேவைப்படும் நம்ம வெளியே வரத்துக்கு. ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் இருந்தால் தான் நம்ம அந்த இருளிலிருந்து வெளியே வர முடியும். டார்ச் லைட்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ டார்ச் லைட் நம்ம உதவியாக இருந்தால் தான் நம்ம மீண்டும் நம்ம எங்கே பயணிக்கணும் அப்படின்றது நமக்கு சரியான பாதை கிடைக்கும். அது மாதிரி தான் இந்த கிரியா யோகம் அப்படின்றது. நமக்கு ஒரு பாதை, எங்கே வந்தோமோ அங்கே திரும்ப போகிறதுக்கான ஒரு பாதை. அதாவது எங்கே அந்த வழிகாட்ட தவிக்கும் சூரியனாக கண்கூசும் ஒளிப்பிழம்பா, கண்கூசும் ஒளிப்பிழம்பு, கண் கூசும் ஒளிப்பிழம்புனா சூரியனை பார்க்கும்போது ஒரு சரியான ஒரு ஒளிப்பிழம்பு, கண் கூசக்கூடிய ஒரு நேரடியாக சூரியனை யாரும் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கண் கூசும். அந்த மாதிரி ஒரு தோற்றத்தின் ஆதியாக அது ஒரு ஒளி வெள்ளம்னு வச்சுக்கோங்க. எரிமலையாக அப்படி வருதுன்னா ஒளி வெள்ளமாக எப்படி இருக்கும், அந்த மாதிரி மாறி நீ, அந்த மாதிரி மாறி நீ செல்வதற்கு, அந்த மாதிரி மாறி நம்ம போவதற்கு போதிக்கப்படும் விளக்க விஞ்ஞானமே கிரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒளிப்பிழம் எனும் உயிர், அதாவது ஒளிப்பிழம்பெனும் உயிர் உண்டாக்கும் தோற்றங்களான உணர்வுகள் அனைத்தும் உன் பிறவிப்படமாகிய இருள் எனும் மனதில் கரைத்து அதை கொண்டு உன் உயிர் எனும் உன்னை ஒளிப்பிழம்பாக மாற்ற செய்யும் ஒரு செயல்பாடற்ற, அதாவது செயல்பாடற்றன்ற விஷயத்தை நான் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். என்ன காரணம்னா செயல்பாடற்ற செயலே கிரியா அப்படின்னு சொல்கிறாங்க. உன் உடலில் உள்ள உறுப்புக்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா அவைகள் இயக்குகின்ற மூளை, அப்புறம் அதில் உருவாகிற வந்து எண்ணம், அதுக்கப்புறம் வந்து உருவாக்கும் மனமும், அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உயிர் எனும் நீ எப்போது ஒன்றில் ஒன்றாக ஒன்றுகிறீர்களோ, ஒன்று, அதாவது ஒன்றுக்குள் ஒன்றா எப்படி பின்னி பிணைஞ்சு ஒரு ஒற்றுமை ஏற்படுகின்றது அங்கே, அப்போ தான் வந்து நீ சாதிக்க பிறந்தவனாகிறாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா விடாது எத்தனை மலைகள், அதாவது விடாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணுன்றாங்க. எத்தனை மலைகள், அதாவது பிரச்சனைகள் வந்து திரண்டே வந்தால் கூட, எத்தனை உணர்வுகள் வந்தால் கூட, நம்மளை வந்து என்னதான் ஒரு நிறைய கடமைகள், அதுக்கப்புறம் உறவுகள், இந்த மாதிரியான ஒரு பாசம், நேசம், அன்பு எல்லாமே நம்மளை வந்து கட்டி போட்டு நம்மளை வந்து அந்த மாயைக்குள்ளே இழுத்துட்டு போனாலும் கூட சுதந்திரமாக இருக்கிற அந்த மனசை வந்து விட்டுறாத அப்படின்றாங்க. இந்த மாதிரி கிரியான்னா இந்த கிரியாவுக்குள்ளே இருக்கிற அற்புதமான ஒரு ஆற்றலை வந்து நம்ம தெளிவாக டீப்பாக எக்ஸ்பிளைனாக வந்து நிறைய பார்த்துட்டே போகலாம். அந்த மாதிரி நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். இந்த கிரியா யோகத்தின் 16 நிலைகள், ஸ்டேஜ், எந்த ஸ்டேஜில் இருக்கேன், நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்றத வந்து ஏற்கனவே முன்ன பதிவில் போட்டிருப்பேன். சும்மா ஒரு 16 அந்த பதிவுகள் அந்த ஹெட்லைனை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்ட்டு. கிரியா யோகத்தில் வந்து ஒரு 16 நிலைகள் என்ன அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். 16 நிலைகள். அப்புறம் அதில் வந்து நாம் வந்து பார்வையை நிலைப்படுத்துறது, அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து மனதை வந்து நிலைப்படுத்துறது, மனசை மட்டும் நிலைப்படுத்துறது, அது வந்து 2. அதாவது 16 நிலைகள் சொன்னாங்கல்ல, அதை சொல்கிறேன் இப்போ நான் வந்துட்டு. சுவாசத்தை நிலைப்படுத்துறது வந்து 3, உடல் இயக்கங்களை வந்து நிலைப்படுத்துறது 4, பிரபஞ்ச ஆற்றலை உணர்றது. மெயினாக வந்து பிரபஞ்ச ஆற்றலை உணரணும், அதுதான் மெயின். அங்கே பிரபஞ்ச ஆற்றலை உணரும் போது தான் அது எந்த மாதிரி நம்மளுக்கு ஃபீலை கொடுக்குது அப்படின்றத வந்து ஒவ்வொரு உடலுக்கு ஒவ்வொரு விதமான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அதை வந்து அவங்கவுங்க தியானம் பண்ணும்போது தான் அதை உணர முடியும். அந்த மாதிரி பிரபஞ்ச ஆற்றலை உணர்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6வது நிலை வந்து பார்த்திங்கன்னா உடலின் அணு, அப்புறம் வந்து மின்காந்த ஆற்றலை அறிதல். உடலில் இருக்கிற அணு மின்காந்தத்தை வந்து நம்ம வந்து உணரணும், அதை அறியுறது எப்படின்றது அதோடைய பயிற்சி. அதுக்கு தனியாகவே ஒரு அது நம்ம தியானம் பண்ணி பண்ணி ட்ராவல் பண்ண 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 அதுவும் நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக உணர முடியும். உடலின் அணு மின்காந்த ஆற்றலை அதிகப்படுத்துறது. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், 6வது நிலை வந்து உடலில் உள்ள அணு மின்காந்தத்தை வந்து உணர்றது. ரெண்டாவது அது ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது படிநிலை வந்து உடலில் அணுமின் காந்த ஆற்றலை வந்து அதிகப்படுத்துறது. எப்படி? கிரியா யோகம், கிரியாவில் வந்து நம்மளை ஆட்படுத்தி ஆட்படுத்தி கிரியா எனும் யோக அக்னியில் நம்மளை வந்து ஆட்படுத்தி கொண்டு அதில் அதிகரிக்கிறது அந்த ஆற்றலை. அப்போ அதிகரிக்கிறதுனால என்ன ஆகும், அந்த புவியீர்ப்பு விசையிலேருந்து நம்ம விடுபட ஆரம்பிப்போம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த உலக மாயையிலேருந்து விடுபட ஆரம்பிப்போம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக. அந்த மாதிரி ரகசியங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாவது நிலை வந்து என்ன, உடலின் ஆற்றலை வந்து பிரபஞ்ச ஆற்றலோடு இணைத்தல். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, பிரபஞ்ச ஆற்றலை வந்து நம்ம உடலில் இருக்கிறத அதிகரிச்சுட்டு உடலில் இருக்கிற அந்த ஆற்றலை பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைக்கிறது. எப்படி? முதல்ல உள்ளே உணர்ந்து உள்ளே அதிகரித்தோம், அப்புறம் உள்ளே இருக்கிற அந்த எனர்ஜியை வந்து மறுபடியும் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து வெளியே வந்து இணைக்கிறோம், பிரபஞ்சத்தோட இணைக்கிறோம். பிரபஞ்சத்தை எப்படி இணைக்கிறோன்னா சேம் அதே தான் கிரியா யோக பயிற்சியை நம்ம செய்ய செய்ய அதுவே ஆட்டோமேட்டிக் நம்மளை வந்து கனெக்ட் பண்ணி விடும் கொஞ்சம் கொஞ்சமாக. பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி நிறுத்துது. பிரபஞ்ச ஆற்றல் இருக்குதுன்னா அதை உள்வாங்கி வெளியே விடக்கூடாது, உள்வாங்கி நிறுத்தணும். எப்படின்னா தியானம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தியானம் பண்ணி தியானம் பண்ணி அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்முடைய பயிற்சியின் மூலமாக, கிரியா யோக பயிற்சியின் மூலமாக வந்து அதை வந்து உள்ளுக்குள்ளே தானாக ஒடுங்க ஆரம்பிக்கும். உள்வாங்கி நிறுத்துதல் அப்படின்றது. உடல் சித்தி எனும் காய சித்தி செய்தல். உடல் சித்தி காய சித்தி செய்யுது அப்படின்னா உடலுக்கான அந்த காய சித்திகளை வந்து வந்து சித்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூலிகைகள்லாம் வச்சு பண்ணுவாங்க. மூலிகை இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு உடல் நல்லா காயகற்பமாகறதுக்கெல்லாம் மூலிகை பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரி காய சித்தி செய்யுது. உயிராகிய அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 11வது நிலை வந்து உயிராகிய ஜீவாணுவை உடலில் இருந்து பிரித்து அறிதல். நம்ம உடலுக்குள்ளே இருக்க அந்த உயிர் ஜீவாணு ஆட்டம்ஸை ஒன்று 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 பிரித்து பிரித்து உணரணும். எப்படின்னா அதை வந்து தியானம் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்மளை வந்து மனதளவில் இல்லை ஏதாவது உணர்வுகள் வருதுன்னா அந்த உணர்வுகளுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு அதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்றத வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் அதுக்கிட்ட வந்து அந்த உணர்வுக்கிட்டேயே நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி மெடிடேஷன் தியானம் கிரியா பண்ணும்போது அதனுடைய அணுக்கள் ஆகப்பட்டது பிரிந்து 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 செயல்பட்டு கடைசியில் கரைஞ்சி மறைஞ்சு காணாமல் போயிடும். அந்த மாதிரி எப்படின்னா ஒரு ரேசர் எடுத்துக்கோங்க. பென்சிலில் வந்து எழுதிட்டுனா ரேசர் இருக்குல்ல அழிக்கிறது. அந்த ரேசர் வந்து நம்ம அழிச்சிட்டே இருந்தால் என்ன ஆகும்? ரெகுலராக 1 இயர் யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? கடைசியில் வந்து குட்டிஸாக ஆகிடும், ஸ்கொயராக இருந்தது. அப்புறம் அந்த குட்டிஸும் தேய்ச்சிட்டே இருந்தா என்ன ஆகும்? காணாமே போயிடும். அந்த மாதிரி தான் இதுவும். எண்ணங்கள் நம்முடைய அதீத எண்ணங்கள் எல்லாம் கரைஞ்சி மறைஞ்சு காணாமல் போயிடும். கர்மம் லெஸ் ஆகிடும், வந்துகிட்டே இருக்கும். கர்மம் குறைஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உயிராகிய ஜீவ அணுவை உடலிலிருந்து பிரித்து அறிதல் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து அங்க பிரவேசம் சித்தி அடைதல். அங்க பிரவேசம்னா தன்னுடைய உடலில் வந்து இருக்கிற வந்து உடலை வந்து சித்தி அடைஞ்சிட்டு அப்புறம் என்ன ஆகும்னா அங்க பிரவேசம் செய்தல். எப்படின்னா நம்முடைய உடல் வெயிட்லெஸ் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், தியானம் பண்ண பண்ண வந்து பிரபஞ்ச ஆற்றல் கூட கூட புறமும் அகமும் வந்து பிரபஞ்ச ஆற்றலை விரிவடைந்து நம்ம வந்து ஆகாயத்திலேயே சித்தர்களை பறந்ததை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றாங்க. ஆகாய பிரவேசம், ஆகாய பிரவேசம் சித்தி அடைதல். ஆகாய பிரவேசமும் சித்தி அடைதல்னா ஆகாயத்திலையும் நம்ம பறக்க முடியும். 8 விதமான சித்துகள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இசத்துவம், வசித்துவம், பிரகாமியம், அந்த மாதிரி உடல் அணுக்களின் அடுத்து வந்து 14வது உடல் அணுக்களின் அணுமின் காந்த சக்தியை உயர்த்தி உடலின் பெண்மைத்தன்மையை நீக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 15வது நிலை உடலின் ஒளி உடலாக மாற்றி தூய உடலாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிரபஞ்ச சக்தியுடன் இரண்டர கலந்து அனைத்தையும் அறிந்து கொண்டு சமாதி நிலையில் இருந்து இருத்தல், இதுவே சாயுட்ச நிலையாகும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி 16 நிலை பயிற்சிகளை மிகவும் நுணுக்கமாகவும் தீவிரமாகவும் செய்தாலன்றி எளிதில் உயர்நிலையினை அடைய முடியும் அப்படின்றாங்க. எனவே இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமாக கூர்ந்து கவனித்து இதை செய்யும்போது நமக்கான ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலும் பயிற்சியும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். கிரியாவில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நமக்கு வந்து எத்தனை வந்து தியானங்கள் செஞ்சாலுமே கூட இந்த மாதிரி ஒரு அற்புதமான பயிற்சி வந்து மகா அவதார் பாபாஜி உலகமெல்லாம் பரவி எல்லோருக்கும் இது வந்து கிடைக்கட்டும் அப்படின்ற ஒரு அருள் புரிஞ்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து நம்ம கோடானு கோடி நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொக்கிஷங்கள்லாம் வெளிப்படையாக யாராவது சொல்லி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். எத்தனையோ புத்தகங்கள் வாங்கி ஆன்மீக பசியை தீர்த்துக்கிறதுக்காக இன்றைக்கும் அலைஞ்சிட்டு தெரிகிறவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கோடானு கோடி பேர். இந்த ஏன்டா பிறந்தோம், ஏன்டா வளர்ந்தோம், ஏன் இந்த கஷ்டம், நம்ம இந்த மாதிரி வளர்த்த வந்து நம்ம அதாவது பிறக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன் பிறந்தோம் அப்படின்னா பூர்வ ஜென்ம கர்மக்கள், பாவங்கள், ஏதாவது கர்ம பேலன்ஸ் அதெல்லாம் தீர்த்துட்டு அவங்கவுங்க செஞ்ச பாவங்களை அவங்க அனுபவிச்சுட்டு போகணும் அப்படின்றது வந்து விதிவிலக்கு. அந்த மாதிரி சித்தர்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களில் வந்து ஸ்ரீ கொங்கணவர் அப்படின்றவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கொங்கண மகரிஷி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த பதிவில் நாம் பார்க்க போனால், அதாவது கொங்கண மகரிஷி வாழ்ந்த காலம் சரியாக கணக்கிடப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கொங்கண மகரிஷி வந்து அவங்க வாழ்ந்த காலம் வந்து சரியாக கணக்கிடப்படவில்லை அப்படின்றாங்க. அதாவது இவங்க என்ன, இவங்களை பற்றி நான் என்ன சொல்ல வரேன்னா, கிரியாவின் முதல்நிலை பயிற்சி இவர் என்ன சொல்கிறாரு, இந்த சித்தர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போனால், அதாவது திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் என்று திருத்தமிழிசை ஆழ்வார் வாழ்ந்த காலம் என்றும் இரு கருத்துக்கள் உள்ளன அப்படின்றாங்க. இவர் பெற்றோர் இரும்பு கலங்கள் செய்து பிழைத்தனர். நற்பண்புகள் கொண்ட அவர்களின் தொழிலையே பிற்காலத்தில் கொங்கணர் மேற்கொண்டு வாழ்ந்தார். இல்லற வாழ்வில் சிறிது காலம் வாழ்ந்து பின்பு சித்தர்களின் தொடர்பு ஏற்பட்டு அவர்களின் கலைகளை கற்றறிந்து தன் உடலை விட்டு ஒரு மலைப்பளிங்கரின் உடல் அங்கப்பிரவேசம் செய்து வாழ்ந்தார் அப்படின்றாங்க. இவரை பற்றி கூறாத சித்தர்களே இல்லை. இவர் போக மகரிஷின் சீர்மிகு சீடராவார். இவர் எழுதிய நூல்கள் மிகவும் உயர்வானவை. அவற்றுள் நடுகாண்டம், கடைகாண்டம் எனும் நூல்களில் மனிதன் இறைவ நிலையை அடைவதற்கு உண்டான வழியை சிறிய பாடல்கள் மூலம் கூறியுள்ளார். குருவின் சொற்படி கண்களை மேலுக்கேற்றி கேசரி முத்திரை புருவ மையத்தை பார்த்தபடி பட்சியானது பழத்தை பார்த்து போல் பார்த்து வர புருவப்பூட்டு திறந்து ஒளி பிரகாசிக்கும் என்றும் தானும் அவ்வாறு வந்தேன் என்றும் கிரியா யோக பயிற்சியின் முதல் நிலை பற்றி கூறியுள்ளார் அப்படின்றாங்க.
அப்போது இந்த சித்தரை வந்து எவ்வளோ அற்புதமாக இந்த கொங்கண சித்தர் மகரிஷி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அற்புதமாக இந்த பயிற்சி சொல்லியிருக்காங்க. எல்லா புருவ மையத்தான பார்த்து அப்படி அதை வந்து பயிற்சி செய்யும்போது நம்மளுக்கு அற்புதமான, அதாவது அங்கேயே வந்து அபியாசம் செய்து நம்ம ரொம்ப பயிற்சி எடுத்த மாற்றி தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சோம். அவருடைய 4 வரி பாடல் பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு என்ன எழுதியிருக்காரு, அவருடைய பாடல் கொங்கண மகரிஷியோட சித்தருடைய பாடல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நோக்குவது எவ்வாறு என்றெண்டவோம், அதாவது எப்படின்னா நோக்குவது எவ்வாறு ரென்னவோ வேண்டாம், நுட்பத்தை சொல்லுகிறேன் நன்றாய் கேளு. நோக்குவது புருவ மையம் மேல் மூலம் நின்று நுகராத கீழ் மூலம் குண்டலினியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நோக்குவது நடுமூலம் கண்டதை பாரு, நோக்காமல் லெட்டில், அதாவது லெட்டினுடன். நோக்குவது தமர் சேர மேலே பாரு, நூல் போட்ட எணியை போல் வெளியுமாமே அப்படின்றாங்க. காட்டாமல் உலகத்தேன் பார்த்தானால் கடுமரத்தி லெழும்போர்த்து கொம்பில் தேடி மூட்டான, அதாவது மூட்டான எதீதமென்ற பழத்தை கண்டு மெய்த்துக்கு, அதாவது சித்தர்கள் பாட்டுனாவே கொஞ்சம் ரொம்ப ஒரு சிரமமாக இருக்கும் படிக்கிறதுக்கே. மெய்த்தத்துக்கு மொக்கு மொக்கு மூளையோகம் நீட்டான குரு சொல்ல தெளிந்தானால் நிலையான புருவமைய கொம்பில் நின்று தட்டான பட்சியைப் போல் பழத்தை தின்பான். சாதகமாம் கேசரி முத்திரையை காட்டி, அதாவது கேசரி முத்திரைன்னா நான் வந்து அந்த புருவ மையத்தை வந்து இரண்டு கண்கள் மேலே கேட்டு புருவ மையத்தை பார்த்தபடி அந்த மாதிரி நம்ம வந்து புருவ மையத்தை வந்து கண் இரு அந்த இரு புருவ மையங்களுக்கு இடையில கண்களை இரு கருவிழிகள் வந்து அதை பார்த்த மாதிரி புருவ மையத்தை பார்த்த மாதிரி போட்டு வைக்கிற இடத்த கேசரி முத்திரை. அதை வந்து பார்க்கும்போது பத்மாசனம் வந்து இடுப்பு, கழுத்து, தலை, மார்பு நேராக கூணு வளையாமல் அமர்ந்து பார்க்கும்போது என்ன நடக்குன்னா அங்கேருந்து ஒரு அமுத நீர் சுரக்கும். அது வந்து கபம்னு சொல்லுவாங்க. அது அறுபட்டாதான் புருவ புட்டு உடையும். புருவ புட்டு உடஞ்சி அதுக்கப்புறம் பிரபஞ்ச மின்காந்த ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா வான்காந்த அமிர்தம் வந்து நம்முடைய சிரசு வழியாக சுழிக்கண் வழியாக இறங்கி எல்லா பாகங்களையும் பரவி ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் ஏற்படும். கிரியாவில் வந்து நமக்கு வந்து முக்தி நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதிவில் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை சொல்லியிருப்பேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிரியா யோகம் உனக்குள்ள ஒரு பயணம். இது போன்ற பதிவுகளை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நல்ல அனுபவங்களுடன். சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். கிரியா யோகம் உனக்குள்ள ஒரு பயணம். எல்லோரும் கிரியா பயணிப்போம், பிறவா நிலையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.